வணக்கம், நான் Suba Veera Pandian. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கிற பல நூல்களில் ரிடில்ஸ் இன் இந்துயிசம், இந்து மதத்தின் புதிர்கள் என்னும் புத்தகம் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய நூல் என்று கூறலாம். அந்த புத்தகத்தினுடைய முன்னுரையில் எதற்காக இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை அம்பேத்கர் விளக்குகிறார். குறிப்பாக இரண்டு நோக்கங்களை அவர் சொல்லுகிறார். ஒன்று, இந்து மதம் ஒரு சனாதன மதம் என்று கூறுகிறார்கள். சனாதனம் என்றால் அழிவற்றது என்றும் எப்போதும் நிலையாக இருப்பது என்றும் பொருள். ஆனால் இந்து மதம் சனாதன மதம் இல்லை என்பதற்கான பல சான்றுகளை இதில் நான் காட்டியிருக்கிறேன். இந்து மதத்திற்குள் ஏராளமான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. கடவுள் வழிபாடுகளில் மட்டும் இல்லை, வழிபாட்டு முறைகளிலும் அந்த போக்குகளிலும் கூட பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இம்சையிலிருந்து அஹிம்சைக்கும், பிறகு அஹிம்சையிலிருந்து இம்சைக்கும் இந்து மதம் எப்படி மாறியிருக்கிறது என்பதை நான் எடுத்துக்காட்டுகளோடு சொல்லியிருக்கிறேன் என்கிறார் அம்பேத்கர். அடுத்ததாக, பிராமணர்கள் கடவுளின் பெயராலும் இந்த மதத்தின் பெயராலும் சாதாரண மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டுவதும் இந்த நூலின் நோக்கம் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர்.